வருகின்ற தீபாவளியை முன்னிட்டு 16 லட்சம் மதிப்பிலான பொருட்களை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 16 லட்சம் மதிப்பிலான பொருட்களை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மாநில இளைஞரணி செயலாளர் ராஜீவ் காந்தி மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களின் தன் முன்னிலையில் சுமார் 400க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, பருப்பு போன்ற உணவுப் பொருட்கள் தொகுப்பு மற்றும் தீபாவளி பரிசு தொகை வழங்கப்பட்டது. தொடர்ந்து காரமடை பகுதியிலுள்ள தனியார் மண்டபத்தில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரமடை நகராட்சி, சிறுமுகை பேரூராட்சி என 17 ஊராட்சியை சார்ந்த 900க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு வேஷ்டி, சேலை போன்ற பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் நமது தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தூய்மை பணியாளர்களை கௌரவித்தார். இதில் மேட்டுப்பாளையம் செயலாளர் முகமது யூனிஸ், தெற்கு நகர செயலாளர் வழக்கறிஞர் முனுசாமி, தலைமை செயற்குழு உறுப்பினர் அசரப் அலி, காரமடை நகர செயலாளர் உஷா வெங்கடேஷ், சுற்றுச்சூழல் அணி தலைவர் மனோகரன், மாணவரணி மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் பிரவீன்குமார், விளையாட்டு அணி தலைவர் தியாகராஜன், மகளிர் அணி சுமதி, சாந்தாமணி, ஜெனிஃபர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.